ஒரு வாதத்துக்கு நம்ம மாவட்ட நிர்வாகிகள் இல்ல ஒன்றிய நிர்வாகிகள் தொகுதி நிர்வாகிகள் வெளியேறதுக்கு இது பொருந்தும்னு வச்சுக்கலாமே. காளியம்மாள் வெளியேற்றத்திற்கும் இது பொருந்தும் நீங்க நினைக்கிறீங்களா?
காளியம்மாள் கட்சிக்குள் கட்சி கட்டுறாரு. காளியம்மாள் அந்த கடலோர கிராம மக்களை ஒருங்கிணைச்சு ஒரு தனித்த செயல்பாட்டுல இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்த போது தலைமையை சந்தித்து அவங்க வந்து விளக்கம் கொடுத்தாங்களாங்கிற கேள்வி ஒண்ணு இருக்கு. அண்ணன் திட்டிட்டாருங்கிற குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் காளியம்மாள் அண்ணனை தன்னுடைய தங்கை திருமணத்துக்கு வந்து அழைக்குது. அண்ணன் பெரும் மகிழ்வு கொண்டு அந்த திருமணத்தை நடத்தி வச்சு அங்க பேசும்போது அவர் சொல்றாரு, காளியம்மாள் என் நம்பிக்கைக்குரிய தளபதி அப்படிங்க. இந்த வார்த்தை வேற யாருக்காவது தமிழ்நாட்டுல பயன்படுத்தி இருக்காரா? இல்ல இல்ல. இதுக்கு மேல என்ன செய்யல அண்ணன், என்ன உங்களுக்கு எதிராக செஞ்சிட்டாரு?
ம். இல்ல, அப்படி பேசின seeman அவர்கள் தான் காளியம்மாள் இருந்தா இருக்கட்டும் போனா போட்டோம், கட்சி ஒரு சுதந்திர கட்சி.
இல்ல அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. சும்மா வந்து காளியம்மாள் வந்து அன்பில் மகேஷ சந்திச்சுட்டாரு, இவர் ஆதவ அர்ஜுனாவையும் ஆனந்தையும் புஷி ஆனந்தையும் சந்திச்சுட்டாங்க. காளியம்மாள் வந்து இங்க தொகை வாங்கிட்டாங்க, அங்க தொகை வாங்கிட்டாங்க, இங்க பேரம் பேசிட்டாங்க, அங்க பேரம் பேசிட்டாங்கன்னு தொடர்ந்து செய்திகள் வந்துச்சு. இல்ல ஒரு கட்சியில் பயணிப்பவர்கள் குறித்து இவ்வளவு ரூமர்ஸ் வரலாமா? வர்றது எப்படி? சும்மா எப்படி வரும்? அப்ப ஏதோ ஒண்ணு நடக்குது, அதனாலதானே இந்த ரூமர் எல்லாம் வருது. ஒரு கட்சியை விட்டு வைகோ வெளியில போறாரு, எத்தனை பேர் போனாங்க? கட்சியை ரெண்டா உடைச்சிட்டு போல. திமுக விட்டு எம்ஜிஆர் வெளியில போறாரு, கட்சியை ரெண்டா நொறுக்கிட்டு போல. அதுக்கு பேர் தான் முக்கிய பிரமுகர். இந்த கட்சியில் இவர் வெளியிலே செல்லுகிறார், ஆகவே நான் இனி இந்த கட்சியில் பயணிக்க மாட்டேன், அவர் எந்த கட்சிக்கு போறாரோ அந்த கட்சியில தான் போய் நான் பயணிப்பேன்னு சொல்லி கட்சியை விட்டு வெளியில போனது எத்தனை பேரு சொல்லுங்க பாப்போம்.
Valluvam Valaikkaachi சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து களஞ்சியம் அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கு தம்பி.
தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாட்டுக்கு ஒரு பேராபத்தா போய் முடியும்னு சொல்லிட்டு அனைத்து கட்சிகளையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூப்பிடுறாரு. seeman அவர்கள் பங்கேற்க மறுக்கிறாரு. என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, அப்படிலாம் சொல்லலை. seeman அவர்கள் தான் மாநில அரசோடு இணைந்து நாங்கள் வந்து போராடுவோம், மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதற்கும் தொகுதி மறுசீரமைப்பை எதிர்ப்பதற்கும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளை ஒருங்கிணைத்து நாம் கொள்கைகள் கொடிகள் எல்லாத்தையும் விட்டுட்டு தமிழர்களாக ஒருங்கிணைஞ்சு நம்ம ஒன்றிய அரசை எதிர்க்கணும்னு அழைப்பு விடுத்ததே அண்ணன் செந்தமிழன் seeman.
ம் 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 இல்லை, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நான் போக மாட்டேன், நான் தனியா நின்று அந்த எதிர்ப்பை தெரிவிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா, அது என்னன்னா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனாவது இடத்துல நாம் தமிழர் கட்சியை வச்சிருக்காங்க?
ம் இருபத்தி நாலாவது இடத்துல வச்சிருக்காங்க.
ஆஹ் அதுக்கு முன்னாடி அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி, அதை விடுங்க.
ம்
இந்தியாவில் ஆளுங்கட்சியா இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை எந்த இடத்துல கொண்டாந்து வச்சிருக்காங்க?
ம்
அப்ப இந்த இந்த வகைப்பாடை எதன் அடிப்படையில செய்யறாங்க?
ம்
எந்த தகுதியின் அடிப்படையில இந்த வகைப்பாடுகளை அவங்க வந்து செஞ்சிருக்காங்க?
ம்
சில லெட்டர் பேடு கட்சிகள், புரியுதுங்க உங்களுக்கு?
ம் புரியுது.
சும்மா கூட்டணிக்குன்னே ஆரம்பிச்சு வச்சிருக்கிற சில கட்சிகள் எல்லாம் கொண்டு போய் நீங்க முன்னாடி வச்சுட்டு உண்மையான அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய தமிழகத்தின் மூன்றாவது பெரும் கட்சியா இருக்கிற நாம் தமிழர் கட்சியை நீங்க கொண்டு போய் கடைசியில போட்டா எப்படி ஏற்புடையது?
ம் ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
அதுதான் காரணம்.
இல்ல இல்ல எப்படி நான் இந்த கேள்வியை முன் வைக்கிறேன் மாநில அரசுக்கு.
ம். ம். ம்.
எங்களை பொறுத்தளவுல கடந்த பல ஆண்டுகளாவே அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் இந்த தொகுதி மறுசீரமைப்பு தவறு, இந்தியாவில் வந்து குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை கொண்டுகிட்டு வந்த போது அதை அரசின் கொள்கையாக ஏற்று அதை நடைமுறைப்படுத்திய மாநிலங்களில் முதலிடத்தில் தமிழ்நாடு இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதை நீங்க ஒரு நீண்ட நெடிய ஒரு காலத்துக்கு பிறகு தமிழர்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு உண்மையாகவே ஒரு குடும்ப குடும்பத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணுங்கிற மனநிலையில இன்றைக்கு இருக்கிறாங்க.
ம்.
நீங்க வந்து ஒரு ஆண் ஒரு பெண் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இன்னைக்கு தமிழர்கள் இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
அதனால மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதியை நாங்கள் மறுசீரமைப்பு செய்வோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வட மாநிலங்களை மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல எல்லாம் வந்து கணக்கு இல்லாம மக்கள் தொகை கூடியிருக்கு.
ம்.
தமிழகத்துல மக்கள் தொகை கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
அப்ப மக்கள் தொகை அடிப்படையில நீங்க வந்து பிரிச்சீங்க அப்படின்னு சொன்னா தொகுதி வந்து குறையும்.
புரியுது புரியுது.
புரியுதுங்களா? இன்னைக்கே கிட்டத்தட்ட பாண்டிச்சேரியோட சேர்த்து நாற்பது பேர் இருக்கும் போதே இந்திய பாராளுமன்றத்தில் நம்மளால எதையுமே சாதிக்க முடியாம இருக்கிற ஒரு சூழ்நிலையில இன்னமும் நீங்க வந்து தொகுதிகளை குறைத்து தமிழர்களை வந்து பின்னுக்கு தள்ளுனீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து எந்த உரிமையையும் கேட்டு கூட பெற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும் அப்படிங்கிறத முன் வச்சு தொடர்ச்சியா இங்க வந்து முழங்கி கொண்டிருந்தது, தொடர்ச்சியா கோரிக்கைகளை முன்வைத்தது, விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தியது வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான்.
ம். ம். ம்.
அதனால நாங்கள் வந்து இது வரைக்கும் எல்லா செயல்களையும் நாங்கள் வந்து தனிச்சு நின்று இயங்கி இருக்கிறோம், தனிச்சு நின்று நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய கருத்தை நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம்.
ம்.
மாநில அரசுக்கு ஆதரவாக ஒத்திசைவாக எங்களுடைய கருத்தை நாங்கள் வந்து பதிவு செய்கிறோம்.
ம்.
அது இந்த அடிப்படையில தான் அண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க.
புரியுது. தமிழ் தமிழ்நாடுன்னு பேசுறப்போ, மக்கள் நலன்னு பேசுறப்போ, மற்ற கட்சிகள் ஒரு பக்கமாகவும் பாஜக ஒரு பக்கமாகவும் நிக்குது. அப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு நாம் தமிழர் போவாது பாஜகவுக்கு துணை போறதா தானே இருக்கும்.
பாஜகவை ஏன் கூப்பிட்டீங்க?
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் வரப்போ பாஜகவும் உள்ளடங்கி இருக்குல்ல.
அப்ப யாருக்கு எதிராக வந்து நீங்க இப்ப வந்து போராட போறீங்க?
தேசிய பாஜகவுக்கு எதிராக தமிழ்நாடு பாஜகவை கூப்பிடுறாங்க.
ம், அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
தமிழ்நாடு பாஜக தேசிய பாஜகவை எதிர்த்து மும்மொழி கொள்கையில பேசுதா?
ம்.
பேசல இல்ல.
ம்.
மக் மறுசீரமைப்பு குறித்து பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன? என்னன்னு என்ன அது அது எதிரா இல்லை இல்ல.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
இல்ல, விகிதாச்சார அடிப்படையில பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பாஜக சொல்லுது.
முதல்ல அதை தாங்க நானும் சொல்றேன்.
ம்.
மும்மொழி கொள்கையை தமிழ்நாடு பாஜக வலியுறுத்துது, மிக கடுமையா வந்து அதை நடைமுறைப்படுத்தணும்னு தமிழக பாஜக சொல்லுது.
ம். ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, நீட்டு தேர்வு. நீட்டு தேர்வில் பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன?
ம்.
தமிழக மக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாம் நீட்டு தேர்வு எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிற போது பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்லுது?
ம். ம்.
நீட்டு தேர்வு அவசியம், நீட்டு தேர்வெல்லாம் தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து நீக்கெல்லாம் முடியாது அப்படின்னு அது சொல்லுது.
ம். ம். ம்.
மும்மொழி கொள்கையை அது வந்து வரவேற்குது, நீட்டு தேர்வை எதிர்க்குது. தொகுதி மறுசீரமைப்பில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? அதை ஏற்குதா மறுக்குதா?
ம். ம்.
அப்ப அதையும் வந்து ஏற்குது. இவ அந்த கட்சியையும் கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு நாங்க வந்து ஒன்றிய அரசை எதிர்ப்போம் அப்படிங்கிறது என்ன விதமான ஒரு கோமாளி கூத்து இது? எதற்காக பாரதிய தமிழக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டின் நலனுக்காக ஏதேனும் ஒண்ணு, காவிரி நதிநீர் பிரச்சனையில அது தமிழர்களோடு நின்று இருக்கா?
ம். ம்.
முல்லை பெரியாறு பிரச்சனையில அது தமிழர்களுக்காக நின்று இருக்கா? எதுக்காக பாரதிய ஜனதா கட்சி தமிழர்களுக்காக நின்று இருக்கு சொல்லுங்க?
ம்.
அவர்களுடைய இந்துத்துவ கொள்கை, அவர்களுடைய ஒன்றிய அரசினுடைய ஒரே நாடு ஒரே மொழி ஒரே ரேஷன் கார்டுன்னு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த இந்துத்துவ சித்தாந்தத்துக்கு தான் அது வந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி பேசுதே ஒழிய தமிழர்களுடைய நலனுக்காக அது ஒருபோதும் பேசுவதில்லை.
ம். ம்.
அப்படி பேசுவதா இருந்திருந்தா இந்தி மொழி திணிப்பை, மும்மொழி கொள்கையை தமிழக பாரதிய ஜனதா கட்சி களத்தில் நின்று போராடி எதிர்த்திருக்கணும்.
ம். ம்.
அப்பதான் நீங்க வந்து அந்த கட்சியை கூப்பிட்டதுல வந்து நியாயம் இருக்கு.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து வெளியேறுவதற்கான காரணம் என்ன இருக்கும்? இப்ப காளியம்மாள் அவர்கள் வெளியேறியிருக்காங்க. காளியம்மாள் வெளியேறினதை நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் விமர்சிக்கிறதை எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, ஒரு கட்சி அப்படின்னு சொன்னா அது பல பேர் வந்து போவாங்க, பல பேர் வருவாங்க, புரியுதுங்களா?
ம்.
போறவங்கள ஏன் போறீங்கன்னு கேட்க முடியாது, புரியுதுங்களா?
ம்.
வர்றவங்கள ஏன் வர்றீங்க அப்படின்னு நம்ம வந்து கேட்க முடியாது.
சரி.
கட்சியினுடைய கொள்கை, கட்சியினுடைய கோட்பாடு இவைகள் வந்து உடன்பட்டு போகிற போது அதோட வந்து பயணிப்பதும், கட்சியினுடைய கொள்கை முரண்படுகிற போது அதிலிருந்து வெளியில போறதும் ரொம்ப ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஆனால் இப்ப இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சியின் மீது அல்லது அண்ணன் செந்தமிழன் seeman மீது திராவிடம் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு உளவியல் யுத்தம், ஒரு உளவியல் போர்.
ம். ம்.
அது என்ன உளவியல் போர்னா, சீமானை வீழ்த்தணும். அல்டிமேட்டா அவங்களோட ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா, seeman மட்டும்தான் இந்த திராவிட மாடல் அரசுகள் இருக்குல்ல, கட்சிகள் இருக்குல்ல, இவர்களுடைய கோட்பாட்டுக்கு எதிராக இயங்குகிற ஒரு ஆள் அவர் தான்.
ம்.
அது என்ன கோட்பாடு? பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு புதிய கட்சி வரும்.
ம்.
வந்துச்சுன்னா அது திமுக அதிமுகவை கடுமையா விமர்சிக்கும், புரியுதுங்களா?
சரி. ம்.
உடனே மக்கள் வந்து கொந்தளிப்பாங்க, நம்ம சார்புல பேச ஒரு ஆள் வந்துட்டான், இவன் நமக்கு நமக்கான ஆளு அப்படின்னு மக்கள் வந்து அவர்களை ஆதரிப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனா இந்த திராவிட சக்திகள் இருக்குல்ல, இவர்கள் எதுவுமே சொல்லாம கல்லுள்ளி மங்கள்கள் போல அப்படியே அமைதியா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு விஷயத்துக்காக அவங்க காத்துக்கிட்டே இருப்பாங்க. அது என்னன்னா, ஒரு தேர்தலை நீ சந்திப்ப, அந்த தேர்தலில் நீ தோல்வி அடைஞ்சிருவ.
அல்லது ஏதேனும் ஒரு சில ஆறுதல் வெற்றி அடைவ, அதுக்கப்புறமா உன்னால ரெண்டாவது தேர்தலை எதிர்கொள்ள முடியாது, பயந்துருவ. அப்ப நீ ஏதேனும் ஒரு திராவிட கட்சிக்கு கூட்டணிக்கு வருவ, அதோட ஒண்ணு நாங்க முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இந்த ஆக்டபஸ், திமுக என்கிற ஆக்டபஸ், அண்ணா திமுக என்கிற ஆக்டபஸ் இப்படியே காத்துக்கிட்டு இருக்கோம். தேர்தல் களத்துக்கு வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துட்டு போனா விஜயகாந்த் அவர்கள் தனிச்சு நின்னாரு. தனிச்சு நின்னு அவர் மட்டும் வெற்றி அடைஞ்சாரு. அடுத்த தேர்தல் வருகிற போது என்னென்னமோ மாயஜாலங்கள் பண்ணி அவரை இந்த ஆக்டபஸ் கூட்டணிக்குள்ள இழுத்துட்டு வந்துருச்சு. கூட்டணிக்குள்ள வந்த உடனே அந்த ஆக்டபஸின் கரங்களை அப்படியே இறுக்கி அவர்களை அதோட சுவாகா பண்ணிடும். புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் நீங்க இதை ஏதேனும் ஒரு கூட்டணியில தான் பயணிச்சாகணும். புரியுதா உங்களுக்கு? உங்களுடைய தனித்துவம் இழந்து போயிருவீங்க. இதுவரைக்கும் வரலாற்றில் இதுதான் நடந்திருக்கு. இத மீறி ஒருத்தர் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு தேர்தல்களா அடுத்து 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 தோல்வி மேல தோல்வியை சந்தித்த போதும் கூட தமிழக மக்களினுடைய ஆதரவு தேர்தலுக்கு தேர்தல் வாக்குல கூடி, புரியுதுங்களா, தனிச்சு நின்று எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வாங்கி கட்சியை அங்கீகரிக்க வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நான் தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு நிக்கிறது இந்த திராவிட சக்திகளுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சியையும் பெரும் ஆபத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடே ரெண்டா பிரிஞ்சிருக்கு. ஒண்ணு தமிழ் தேசியம், இன்னொன்னு திராவிடம். தமிழ் தேசியம் என்கிற அந்த உணர்வு, தமிழ் தேசியம் என்கிற அந்த கருத்தியல் இருக்கு பாருங்க, அது இளம் தலைமுறை பிள்ளைகளை சுயமாக சிந்திக்க வைத்திருக்கிறது. திராவிடம் என்பது ஏமாற்று வேலை. திராவிடம் என்று இல்லாததை சொல்லி இத்தனை ஆண்டு காலமாக நம்முடைய அப்பாவை, பாட்டனை, சித்தப்பனை, பெரியப்பனை, மாமனை, மச்சானை ஏமாத்தி இருக்கிறார்கள். இனி நாமும் ஏமாறக்கூடாது என்கிற ஒரு மனநிலை இன்றைக்கு ஒரு தரப்பு பிள்ளைகளுக்கு உருவாகி இருக்கிறது. புரியுதா உங்களுக்கு? இதை உருவாக்குனது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அண்ணன் செந்தமிழன் seeman. சரி, இந்த திராவிட மாயைக்கு, இந்த திராவிட சதிக்கு யாரு காரணம்னா ஐயா திருவாளர் ஈவேரா அவர்கள் காரணம். ஆகவேதான் ஈவேரா அவர்கள் எங்களுடைய தாய் மொழியை அழித்து ஒழிக்கணும், தமிழர் என்கின்ற அடையாளத்தை இல்லாம பண்ணணுங்கிறதுக்காகத்தான் எடுத்த உடனே அவர் மொழி மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினார். இது ஒரு காட்டு மிராண்டி மொழி, இந்த மொழியை படிக்கிறதுனால அறிவு வளராது, இது அறிவியல் மொழி இல்லை, இந்த மொழியில் இருப்பவைகள் எல்லாம் மலங், வெறும் மலங்கள் தான், இவை எல்லாமே ஆரிய குப்பைகள், இந்த மொழி ஒரு சனிய, இதை பேசவும் கூடாது, வீட்டுல எல்லாம் ஆங்கிலத்தை தான் பேசணும், ஆங்கிலம் தான் அறிவு மொழி அப்படின்னு சொல்லி ஒரு உளவியல் தாக்கத்தை, உளவியல் யுத்தத்தை ஈவேரா அவர்கள் ஏற்படுத்தி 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 இன்றைக்கு இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் ரெண்டு தலைமுறை பிள்ளைகளை தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளா உருவாக்கி இருக்காங்க. கல்வியிலிருந்து தமிழை வெளியேற்றிட்டாங்க. புரியுதுங்க உங்களுக்கு? அதனால இதற்கு எதிராலாம் போராடி கொண்டிருக்கிற, திராவிடத்தை இழுத்து கொண்டு வந்து வீதியில் நிறுத்தி இருக்கிற ஈவேரா அவர்களினுடைய பொய் முகத்தை சுக்கல் சுக்கலாக உடைத்திருக்கிற அண்ணன் செந்தமிழன் சீமானை பார்த்து இந்த திராவிட சக்திகள் அச்சம் கொண்டிருக்குது.
ம்.
அதனால சீமானை வீழ்த்தணுங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சியை சிதைக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் இந்த உளவியல் யுத்தத்தை இவங்க உருவாக்கியிருக்காங்க. காசு கொடுத்து பணம் கொடுத்து பதவி ஆசை காட்டி நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற தம்பி தங்கைகளை கொஞ்சம் கொஞ்சமா சிதைச்சு வெளியில எடுத்த எடுப்பதன் மூலமா நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு பின்பத்தை பொதுமக்கள் மத்தியில, இதுகாரும் வாக்களித்துக் கொண்டிருந்த மக்கள் மத்தியில ஏற்படுத்தணும்.
ம்.
இது எல்லாத்துக்கும் seeman தான் காரணம். seeman தவறாக இவர்களை எல்லாம் வழி நடத்தினதுனாலதான் இவர்களெல்லாம் வெளியில வர்றாங்க அப்படிங்கிற ஒரு பின்பத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க.
ம்.
இது ஒரு மிகப்பெரிய தோல்வியில தான் போய் முடியும்.
ம். இல்ல, ஒரு வாதத்துக்கு நம்ம மாவட்ட நிர்வாகிகள் இல்ல ஒன்றிய நிர்வாகிகள், தொகுதி நிர்வாகிகள் வெளியேறதுக்கு இது பொருந்தும்னு வச்சுக்கலாமே. காளியம்மாள் வெளியேற்றத்திற்கும் இது பொருந்தும் நீங்க நினைக்கிறீங்களா?
காளியம்மாள் கட்சியை விட்டு போக போறாங்கன்னு உங்களுக்கு எப்ப தெரியும்?
ஒரு மூணு மாதங்களா சொல்லிட்டு
ஆஹ் மூணு மாதங்கள், ஓராண்டு காலமாக காளியம்மாள் கட்சியை விட்டு போக போறாங்க அப்படிங்கிறது ஒரு எங்க பார்த்தாலும் இங்க இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சுமா பேச்சு வந்துகிட்டே இருக்கு.
ம். ம். ம்.
இந்த பேச்சுக்கு இது போன்று உருவாகி வருகிற இந்த கிசு கிசுக்கு அல்லது இந்த மாதிரியான செய்திகளுக்கு தலைமையை சந்தித்து காளியம்மாள் விளக்கம் கொடுத்தாரா?
ம்.
காளியம்மாள் கட்சிக்குள் கட்சி கட்டுறாரு. காளியம்மாள் அந்த கடலோர கிராம மக்களை ஒருங்கிணைச்சு ஒரு தனித்த செயல்பாட்டுல இருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்தபோது தலைமையை சந்தித்து அவங்க வந்து விளக்கம் கொடுத்தாங்களாங்கிற கேள்வி ஒண்ணு இருக்கு.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவது, அண்ணன் செந்தமிழன் seeman காளியம்மாள் குறித்து பிழையாக பேசிவிட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டு.
சரி,
இப்ப அந்த குற்றச்சாட்டுக்கு பிறகுதான் இடும்பாவனம் கார்த்திகினுடைய தந்தையார் நினைவு நிகழ்வு கும்பகோணம் பகுதியில நடக்குது. அங்க அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அண்ணன் செந்தமிழன் seeman சொல்றாரு, காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியின் குல தெய்வம் என்று சொல்லுகிறார். இது ஒரு சாதாரண வார்த்தை கிடையாது.
புரியுது.
அதுக்கப்புறமா காளியம் அதுக்கு அந்த மாதிரி ஒரு அண்ணன் திட்டிட்டாருங்கிற குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் காளியம்மாள் அண்ணனை தன்னுடைய தங்கை திருமணத்துக்கு வந்து அழைக்குது.
ம். ம்.
அண்ணன் பெரும் மகிழ்வு கொண்டு அந்த திருமணத்தை நடத்தி வச்சு அங்க பேசும்போது அவர் சொல்றாரு, காளியம்மாள் என் நம்பிக்கைக்குரிய தளபதி அப்படிங்கிறார்.
ம்.
இந்த வார்த்தை வேற யாருக்காவது தமிழ்நாட்டுல பயன்படுத்தியிருக்காரா? இல்ல இல்ல.
ம்.
ஆஹ் இது இதுக்கு இதுக்கு மேல என்ன செய்யல அண்ணன், என்ன உங்களுக்கு எதிராக செஞ்சிட்டாரு?
ம். இல்ல, அப்படி பேசின seeman அவர்கள் தான் காளியம்மாள் இருந்தா இருக்கட்டும் போனா போட்டோம், கட்சி ஒரு சுதந்திர கட்சி.
இல்ல அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ம்.
சும்மா வந்து காளியம்மாள் வந்து ஆஹ் அன்பில் மகேஷை சந்திச்சுட்டாரு, அன்பில் பொய்யாமொழி அமைச்சரை சந்திச்சுட்டாங்க, காளியம்மாள் வந்து ஆஹ் இவர் ஆதவ அர்ஜுனாவையும் ஆனந்தையும் புஷி ஆனந்தையும் சந்திச்சுட்டாங்க, காளியம்மாள் எடப்பாடியை சந்திச்சுட்டாங்க, காளியம்மாள் வந்து இங்க தொகை வாங்கிட்டாங்க, அங்க தொகை வாங்கிட்டாங்க, இங்க பேரம் பேசிட்டாங்க, அங்க பேரம் பேசிட்டாங்கன்னு தொடர்ந்து செய்திகள் வந்துச்சுல்ல
ம். சரி. ம். இல்ல, இல்லாத பொய் செய்தியா சொன்னாங்க.
தம்பி, தொடர்ந்து செய்திகள் வந்துச்சுல்ல.
ம். ம்.
அதற்கு அந்த செய்திகளை வந்து திரும்ப திரும்ப பத்திரிகையாளர்கள் அண்ணன் சீமான்ட்ட கேக்குறாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
கட்சியில இருந்தும் முதன்மை பொறுப்புல இருக்கக்கூடிய சிலர் வெளியில போறாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு கட்சியினுடைய தலைவர்கிட்ட போய் இவங்க வெளியில போக போறாங்களாமே, இவங்க வந்து அந்த கட்சிக்கு போறாங்களாமே, இவங்க அந்த கட்சியில பேரம் பேசி பணம் வாங்கிட்டு போறாங்களாமே அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டா அந்த கட்சியின் தலைவர் என்ன சொல்லுவாரு?
ம்.
இது இலையுதிர்காலம் மரங்களுக்கு இருப்பது போல, இது கலையுதிர்காலம் போல தெரியுது. எல்லாருக்கும் எல்லா சுதந்திரமும் இருக்கு, யார் வேணாலும் கட்சியை விட்டு போகலாம், அது அவங்களுக்கு இருக்கிற சுதந்திரம். கட்சியில இருக்கிறதுனால இருக்கலாம், அது அவங்களுக்கு இருக்கிற சுதந்திரம் அப்படின்னு மிக நேர்மையாக மிக சரியாக அவர் அவர்களுக்கு உரிய உரிமையை எடுத்து சொன்னது என்ன தப்பு இருக்கு? நான் கேட்கிறேன்.
ம்.
அப்படித்தானே ஒரு கட்சியினுடைய தலைவர் வந்து சொல்ல முடியும். ஒரு கட்சியில் பயணிப்பவர்கள் குறித்து இவ்வளவு ரூமர்ஸ் வரலாமா? வர்றது எப்படி சும்மா எப்படி வரும்?
ம்.
அப்ப ஏதோ ஒண்ணு நடக்குது, அதனாலதானே இந்த ரூமர்லாம் வருது.
ம்.
அப்ப நீங்கள் உண்மையாக இந்த கட்சியை உயிரின் மேலாக நேசித்திருந்தால், இந்த கட்சியின் தலைமையை உண்மையாகவே நீங்கள் மரியாதையோடு ஏற்றிருந்தால் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
ம்.
என் மீது இந்த பொய்யான குற்றச்சாட்டுகள்லாம் வந்துட்டு இருக்கு, இது வந்து தவறு, இதை நீங்க நம்பாதீங்க, இதை ஏற்காதீங்க, நான் என்றைக்கும் இந்த கட்சியில தான் பயணி பயணிப்பேன், உங்கள் தலைமையின் கீழ் தான் நான் இயங்குவேன் அப்படின்னு சொல்லி நேரடியா வந்து உட்கார்ந்து பேசி ஒரு அறிக்கை கொடுத்து இதை சரி செஞ்சிருக்கலாமே.
ம். ம்.
இதை தொடர்ந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சது மூணு மாசம், எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம், புரியுதா உங்களுக்கு?
ம். புரியுது.
இதை ஓராண்டு காலமாக இந்த செய்திகளை உலாவ விட்டு இந்த செய்திகளை வந்து பொதுமக்கள் மத்தியில கொண்டுகிட்டு போனதுனாலதான் இன்னைக்கு காளியம்மாள் வெளியில போனது யாருக்கும் அதிர்ச்சி இல்லை.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
காளியம்மாள் வெளியில போனது பேர் அதிர்ச்சியா இருந்திருக்கும். எப்ப அப்படின்னா, இது காளியம்மாள் கட்சியில இருக்கிறவங்க திடீர்னு வெளியில போயிட்டாங்கன்னா பேர் அதிர்ச்சியா உலகம் முழுதும் இருக்க தமிழர்களுக்கு இருந்திருக்கும்.
ம்.
இன்றைக்கு உலகம் முழுதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எந்த அதிர்ச்சியும் கிடையாது. இவங்க வெளியில போக போறாங்க, என்னைக்கு போக போறாங்கன்னு இன்னும் அறிவிக்கல. இப்ப பத்திரிகையாளர்கள் போன் பண்ணி தங்கச்சியை கேட்கிறாங்க, காளியம்மாள் நீங்கள் வந்து வேற வேற ஒரு கட்சிக்கு போறதா வந்து பேச்சு அடிபடுத, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டா, அப்படி போறதா இருந்தா நான் உங்களுக்கு சொல்லுவேனே அப்படின்னு பத்திரிகையாளர் பல பேருக்கு அவங்க சொன்னதாக பத்திரிகையாளர்கள் செய்தியில வந்து போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்ப செல்வதாக ஒரு எண்ணம் இருப்பதால் தானே அப்படியான ஒரு பதில் வருது.
ம்.
இதையெல்லாம் உலக தமிழர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய தமிழ் தமிழர்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதனாலதான் காளியம்மாள் வெளியில போனது மக்களுக்கு, கட்சியில் இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளுக்கு யாருக்கும் எந்த அதிர்ச்சியும் ஏற்படுத்தல.
இல்ல, முக்கிய பிரமுகர்கள்லாம் வெளியேறாங்கன்னு கேக்குறப்போ யார் முக்கிய பிரமுகர்? நான் சொல்றவங்க தான் முக்கிய பிரமுகர் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்றாரு. காளியம்மாள் அவர்களா இருக்கட்டும், ஜெகதீச பாண்டியனா இருக்கட்டும், வெற்றிக்குமரன் ஆகட்டும், முக்கிய பிரமுகர்கள் இல்லைன்னு நீங்க மறுக்கிறீங்களா?
முக்கிய பிரமுகர்களா இருந்திருந்தாங்கன்னா அவங்க வெளியில போகும்போது எத்தனை பேர் அவங்களோட சேர்ந்து வெளியில போனாங்க? ஒரு கட்சியை விட்டு வைகோ வெளியில போறாரு, எத்தனை பேர் போனாங்க? கட்சியை ரெண்டா உடைச்சிட்டு போல. திமுக விட்டு எம்ஜிஆர் வெளியில போறாரு, கட்சியை ரெண்டா நொறுக்கிட்டு போல. அது அதுக்கு பேர் தான் முக்கிய பிரமுகர்.
ம்.
புரியுதா நான் சொல்றது?
புரியுது.
இவங்க எல்லாம் வெளியில போன போது கட்சி அப்படியே ரெண்டா உடைஞ்சு போச்சா?
ம்.
கட்சியில இருந்து மொத்தமா வந்து எத்தனை பேர் இவங்க பின்னாடி போனாங்க? ஐயோ இந்த கட்சியில் இவர் வெளியிலே செல்லுகிறார், ஆகவே நான் இனி இந்த கட்சியில் பயணிக்க மாட்டேன், அவர் எந்த கட்சிக்கு போறாரோ அந்த கட்சியில தான் போய் நான் பயணிப்பேன்னு சொல்லி கட்சியை விட்டு வெளியில போனது எத்தனை பேர் சொல்லுங்க பாப்போம். அப்ப என்ன ஆளுமையோடு நீங்க இந்த கட்சியில இருந்திருக்கீங்க? இந்த கட்சியை என்ன மாதிரியான மனநிலையோடு நீங்க நேசிச்சு இருந்திருக்கீங்க? இந்த கட்சியில் பயணிப்பவர்களோடு உங்களுக்கு இருந்த உறவு என்ன?
ம்.
எத்தனை பேர் உங்களை உயிரின் மேலா இந்த கட்சியில நேசிச்சிருக்காங்க?
ம்.
அப்ப நீங்கள் செய்த வேலை என்ன? எத்தனை பேரை நீங்க கட்சியில இணைச்சிருக்கீங்க?
ம்.
உங்களுக்கான ஆட்கள் எத்தனை பேர் இந்த கட்சிக்குள்ள இருந்திருக்காங்க?
ம்.
அப்ப கட்சி வேலைங்கிறது என்ன? கட்சியை கட்டமைக்கணும், கட்சிக்குள்ள ஆட்களை கொண்டு வரணும், கட்சியை வந்து வளர்த்து எடுப்பதற்கு இரவும் பகலுமா உழைக்கணும், இதுதானே.
புரியுது. ம்.
இதை நீங்கள் செய்திருந்தால் நீங்க வேலைக்கு வெளியே போகும்போது உங்களோடு நூற்றுக்கணக்கான பேர் வெளியில வந்திருப்பாங்க.
ம்.
அப்பதான் கட்சிக்கு பாதிப்பு ஏற்படும்.